வெளிநாட்டுல இருக்க நீங்க உங்க குழந்தைகளுடைய பிறந்த நாளுக்கோ உங்க கல்யாண நாளுக்கோ அல்லது வீட்டு விசேஷங்களுக்கு போன்ல ஒரு விஷ் பண்ணா போதும்னு நினைக்கிறீங்களா? இல்ல சின்னதா ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுக்குற மூலியமா அந்த நாளையே மறக்க முடியாத நாளா மாத்தணும்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னா கால் பண்ணுங்க nine three four two seven five two nine three four eight four three double eight three double seven zero seven. E M S gifts, உங்கள் அன்பை அசத்தலான முறையில் வெளிப்படுத்துங்கள்.
Hello viewers, LifeStyle Tamil YouTube சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, லாஸ்ட் நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம் விசிட் விசா சம்பந்தமான. அதுல ஒரு சந்தோஷமான தகவல் என்ன அப்படின்றதையும் இப்போ இருக்கக்கூடிய சின்ன சின்ன அப்டேட்டுகள் வந்திருக்கு, அதையும் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இதுல முதலாவது பாத்தீங்கன்னா, தற்போதைக்கு குவைத் வந்து புதுசா வந்து இந்த பார்பர் ஷாப் இருக்கு பாத்தீங்களா, சலூனு, பியூட்டி பார்லரு, இந்த ஸ்பா, இந்த மாதிரியான மசாஜ் சென்டர், இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து சில ரெஸ்ட்ரிக்ஷனை போட்டிருக்காங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா சலூன்களை பொறுத்த வரைக்கும் ஒரு தடவை ஒரு கஸ்டமருக்கு யூஸ் பண்ண பிளேடை திரும்ப யூஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய பசங்களுக்கு டை யூஸ் பண்ணக்கூடாது, பயன்படுத்தக்கூடாது, அவங்களே வந்து கேட்டாலும் யூஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி டேட்டூ சென்டர்லாம் இருக்கு பார்த்தீங்களா, டேட்டூ அடிக்கக்கூடிய இடங்கள், அவங்கெல்லாம் வந்து பர்மனண்டாவே ஒரே மிஷினை வந்து தொடர்ந்து பயன்படுத்தக்கூடாது. அதே மாதிரி இந்த சலூன்ல, இந்த ஸ்பால, இந்த மாதிரி இதுல எல்லாம் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து அவங்க தான் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, சர்வீஸ் பண்ணக்கூடிய நேரத்துல அதிகமான ஜுவல்ஸ் இதெல்லாம் போட்டிருக்க கூடாது. அவங்க அதாவது ஆபரணங்களை அணிந்திருக்க கூடாது. அது வந்து கஸ்டமரை பாதிக்க கஸ்டமருக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படின்றதுனால இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்களை வந்து போட்டிருக்காங்க. அதே மாதிரி சில இடங்கள்ல வந்து அந்த சிபிஆர்லாம் ஃபர்ஸ்ட் எய்டு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்றதுக்குண்டான சிபிஆர் இதெல்லாம் தெரிஞ்சிருந்திருக்கணும் அங்க இருக்கக்கூடிய நபர்கள் அப்படின்ற மாதிரி சர்டிஃபிகேஷன் பெற்றிருக்கணும் அதுல இருக்கக்கூடிய நபர் அப்படின்ற மாதிரியும் நிறைய சுத்தம் சம்பந்தமான விஷயங்களையும் அந்த ரெஸ்ட்ரிக்ஷனாக கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து அதே மாதிரி டிராஃபிக் டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு தகவல் என்ன அப்படின்னா, ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா நம்ம வாகனங்கள்ல வந்து இந்த வெயிலினுடைய தாக்கம், அந்த வெளிச்சம், அந்த கண்ணு கூசம், அந்த மாதிரியான விஷயங்களுக்காக வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய வாகனங்கள்ல வந்து அந்த கருப்பு ஸ்டிக்கரை வந்து ஒட்டிக்கிறதுக்கு அனுமதி கொடுத்திருந்தாங்க. அது எழுபது சதவீதம் அந்த விசிபிளோட இருக்கணும் அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து வந்திருக்கக்கூடிய தகவல் என்னன்னா, கல்ஃபினுடைய அந்த ஸ்டாண்டர்டான சில இது விஷயங்களை வச்சு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஐம்பது சதவீதம் விசிபிள் இருந்தா போதும், அந்த மாதிரியான அளவுக்கு நீங்க உங்க ஸ்டிக்கரை வந்து ஒட்டிக்கலாம் அப்படின்றத தெரிவிச்சிருக்காங்க. ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா மற்ற எல்லா இடங்களையும் ஒட்டிக்கலாம். டிரைவர், அதாவது வண்டி ஓட்டக்கூடியவங்க முன்னாடி பார்க்கக்கூடிய கிளாஸை தவிர்த்து பாக்கி எல்லா இடங்கள்லையும் ஐம்பது சதவீதம் விசிபிள் தெரியக்கூடிய அளவுக்கு உண்டான அந்த ஸ்டிக்கர், கருப்பு ஸ்டிக்கரை வந்து ஒட்டிக்கலாம். சன்கிளாஸ் அந்த மாதிரியான ஒரு இது ஸ்டிக்கரை ஒட்டிக்கலாம். அதே மாதிரி இப்போ செக்கிங் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாயிடுச்சு. அது எல்லா இடங்கள்லையுமே பார்த்தீங்கன்னா டிராஃபிக் ரூல்ஸ் மீறக்கூடியவங்க, அதே மாதிரி ரெசிடென்சி லாவை இது பண்ணக்கூடியவங்க, ஓடி ஒளிஞ்சு இருக்கக்கூடியவங்க அப்படின்னு ரொம்ப தீவிரமாக வேட்டைகள் நடந்துகிட்டு இருக்கு. இதில் கடைசியாக கூட ரிப்போர்ட் வந்திருக்கு என்னன்னா, மோயிலேருந்து இரநூத்தி ஐம்பத்தெட்டு பேரை வந்து பல்காக அரெஸ்ட் பண்ணி இது பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் கலந்து.
அதே மாதிரி இந்த க நீங்கள் எல்லாருமே அறிஞ்சது தான், கள்ளச்சாராயத்தின் மூலமாக பார்த்தீங்கன்னா கடந்த இதில் வந்து இருபத்தி மூணு பேர் வந்து இறந்துருக்காங்க. கிட்டத்தட்ட இதில் இந்தியர்கள் மட்டுமே நாற்பது பேர் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எப்போதுமே நம்ம பொழைக்க வந்த இடத்துல எல்லாத்தையுமே தவிர்த்துக்கிறது நல்லது. எதுக்காக வந்தோமோ அந்த நோக்கத்தில் மட்டும் கரெக்டாக இருந்தோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே நல்லது. அதே மாதிரி விசிட் விசா பொறுத்த வரைக்கும் நான் சொல்ல வந்த விஷயம் என்ன அப்படின்னா, விசிட் விசா வந்து நம்ம அவங்க சொன்ன மாதிரியே சிஸ்டத்திலே இப்போ நம்ம அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். அதுக்கு என்னென்ன தேவைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நீங்கள் உங்கள் பிள்ளைங்களை உங்களுடைய அப்பா அம்மா இவங்கெல்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னா அவங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட் தேவைப்படும், பாஸ்போர்ட் காப்பி, பர்த் சர்டிஃபிகேட். உங்களுடைய மனைவி எடுக்கிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து மேரேஜ் சர்டிஃபிகேட்டோ உங்களுடைய பாஸ்போர்ட் காப்பி ரொம்ப சிம்பிளாக நீங்கள் எடுக்க முடியும். மூணு தினார் தான். அதில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு மாதம் இருந்தது வந்து பார்த்தீங்கன்னா தற்போதைக்கு நீங்கள் மூணு மாதம் வேலிடிட்டியோட விசா இஷ்யூ ஆகுது. ஆன்லைன்லேயே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்க நம்மளையும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா நம்ம பண்ணி கொடுப்போம். ஸோ இதுதான் தகவல். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் சம்பந்தமான கருத்துக்கள் சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம கான்வர்ஸ் தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.